அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவருக்கும், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த தலைப்பிற்குள் செல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி உலக இதய தினமாக கொண்டாடப்படுகிறது. அது என்ன உலக இதய தினம்? உலக சுகாதார தினம், உலக எய்ட்ஸ் தினம், உலக இராணுவ தினம், அடுத்ததாக தந்தையர் தினம், தாயார் தினம், மகளிர் தினம், நண்பர்கள் தினம் என்று பல விதமான தினங்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலக இதய தினம் என்பது அனைவருக்கும் பரிச்சயம் அல்லாத ஒரு தினமாகவே இருக்கிறது. இன்றளவும் எல்லோரும் இதை பற்றி விழிப்புணர்வு, இதயத்தை பற்றி, இதய ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே உலக சுகாதார மையம் 1999ஆம் ஆண்டு இத்தினத்தை நிறுவியது. இதனை தொடங்கி வைத்தவர் உலக சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் தலைவரான ஆண்டன் லீனா என்ற ஒரு தலைவர் இதை நிறுவியுள்ளார். இந்த நாளின் முக்கியத்துவம் என்னவென்றால், உலக மக்களின் அந்த இறப்பு சதவீதம் கணக்கிட்டு பார்க்கும்போது இதய நோய் வந்து இறப்பவர்களுடைய சதவீதம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. 31% உலக மக்கள் தொகையில் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கெடுத்து பார்க்கும்போது மரணத்தை தழுவக்கூடிய அந்த உயிர்களானது 31% இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்தான் என்ற கண்டுபிடிப்பின் மூலமாக, புள்ளி விவரத்தின் மூலமாக இந்த உண்மை நமக்கு வெளிவருகிறது. 31% மக்கள் இதனால் உயிரிழக்கும் போது அந்த இதயத்தை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும், படித்தவர்கள், படிக்காதவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், நடுத்தர குடும்பத்தினர் எல்லோரும் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உலக இதய தினம் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இதயத்தை குறித்து நம் மனித உடலில் மிக முக்கியமான ஒரு பகுதி நம்முடைய இதயம். நம்முடைய கண், காது, மூக்கு இப்படி பல உறுப்புகள் நம்மளுடைய உடல்ல எல்லா உறுப்புகளும் ஒரு மனிதனுக்கு முக்கியம்தான். ஆனால் இதயம் செயல்படவில்லை என்றால் அடுத்த நொடி உயிர் நம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடும், இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றுவிடும். ஒரு கண் இயங்கவில்லை என கண் பார்வை தெரியவில்லை என்றால், இரண்டு கண்ணுமே தெரியவில்லை என்றால் ஒரு மனிதன் வாழ்ந்து விடலாம். காது கேட்கவில்லை என்றாலும் காலோ கையோ மற்ற உறுப்புகள் பாதிக்கப்பட்டாலோ உயிர் வாழ்ந்து விடலாம். ஆனால் இதயம் பாதிக்கப்பட்டால் உயிர் வாழ்வது மிக கடினம். இதயத்தினால் நாம் நம்மளுடைய உணர்வுகள், மனிதனுடைய உணர்வுகள், சிந்தனைகள் அனைத்தும் இதயம் என்ற அந்த உறுப்பினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதய ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடைய மனதின் சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய இதயத்தின் ஆரோக்கியத்தை குறித்து, நலத்தை குறித்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவே உலக இதய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அரசாங்கம் இந்த ஒரு நாளை முன்னெடுத்து இதை எல்லா மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார நிறுவனங்களிலும் இந்த தினத்தை கொண்டாடும்படி வலியுறுத்தப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு தொற்று அல்லாத நோய்களால் ஏற்படும் உலகளாவிய இறப்பை தடுத்து நிறுத்தவே, தொற்றின் மூலமாக, கிருமி தொற்றின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளினால் ஏற்படக்கூடிய அந்த இறப்பை தடுக்கவே இந்த ஆண்டு நம்மளுடைய இந்த உலக இதய தினம் கொண்டாட முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதயம் நான் முன்னாடியே சொன்னேன், ரொம்ப ஒரு முக்கியமான உறுப்பு என்று, உடல் உறுப்பு, வெளியே நம்ம பார்க்க முடியாத உள் உறுப்பு. அந்த இதயம் எப்படி செயல்படுகிறது, எதனால் பாதிக்கப்படுகிறது, எதனால் நோய்க்குள்ளாகிறது என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் உணர்ந்து கொண்டால் இதயத்தை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த இதயத்தை பாதுகாப்பதன் மூலம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். இதயம் நம்மளுடைய இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு நிலையமாக, இரத்த சுத்திகரிப்பு நிலையமாக செயல்படுகிறது. நுரையீரலும் இதயமும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு இரத்த அணுக்களும் நம்மளுடைய உடலுக்கு மிகவும் உயிர் சத்து கொடுக்கக்கூடியதாகவும், நம்மை சோர்வில்லாமல் இயங்க செய்வதற்கும் நமக்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். அதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த உலக இதய தினம் நமக்கு அதை பற்றின அறிவு நமக்கு வேண்டும். இந்த நாளில் நம்ம என்ன எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் நம்முடைய இதயத்தை? இதயம் என்பது வெளியே நமக்கு தெரியாத ஒரு உறுப்பு. அது எப்படி இருக்கிறது என்பது ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்வது மிக அவசியம். உடலுக்கான அந்த நோய் குறியீடு இதயத்திலிருந்து தான் தொடங்குகிறது. முன்பெல்லாம் ஒரு 60 வயதை கடந்தவர்கள், 60-70 வயதை கடந்தவர்களுக்கு இந்த இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் அப்படி போன்ற சில பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா இன்றைய நவீன இந்த உலக சூழல்ல 30-35 வயதை தாண்டிய உடனே இந்த உயர் இரத்த அழுத்தம் என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அதனால நம்மளுடைய இதயம் பாதிக்கப்படுகிறது. உயர் இரத்த அழுத்தம் வராமல் நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது? நம்மளுடைய உணவு முறைகள் மட்டும் காரணம் அல்ல, நம்மளுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள், இவை எல்லாமே, நாம் செய்யக்கூடிய வேலை, நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, நாம் வசிக்கக்கூடிய வீடு, சமுதாயம், வேலை பார்க்கும் இடம், வெளியே நாம் பார்க்கிற மனிதர்கள், இப்படி ஒவ்வொருவரும் சந்திக்கக்கூடிய சூழலில் நம்மளுடைய இதயத்துடைய ஆரோக்கியம் இருக்கிறது. நம்முடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது எப்படி? நாம் மகிழ்ச்சியாக இருப்பதுதான், நல்ல உணவை எடுத்துக்கொள்வதுதான். மகிழ்ச்சியாக இருப்பது என்று சொல்லும்போது நமக்கு பிடித்தவற்றை நம்முடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும்படியாக செயல்களை செய்ய வேண்டும். எப்போதும் அடுத்தவர்களை பற்றின ஒரு அந்த கருணை உள்ளம் எங்க இருக்குன்னா அந்த இதயத்துலதான் இருக்கு. இந்த கருணை, மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனம் என்ற ஒன்று உருவமற்றது. அந்த மனம் எந்த இடத்துல செயல்படுது, அப்படி எந்த உறுப்பின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது என்றால் நம்மளுடைய இதயத்தின் மூலமாக தான். மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி பேசுவோம், மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசே கேட்கல அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லா உணர்வுகளும் இதயம்தான் நமக்கு சொல்கிறது. அதன்படி மூளை இயங்குகிறது. இங்க நம்மளுடைய மூளைக்கும் இதயத்துக்குமான தொடர்பு மிக முக்கியம். இந்த சிந்தனையில மனிதர்கள் நாம் நல்லவர்களாக வாழ்றது, நல்லெண்ணவற்றை செய்வது, இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்வது, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை காணும்போது தான் நம்மளுடைய இதயமானது மகிழும். நான் மட்டுமே நன்றாக இருந்தால் போதும், நான் மட்டுமே ஆரோக்கியமாக இருந்தால் போதும் என்ற சுயநலம் படைத்தவர்களாக இல்லாமல் பொது நலத்துடன் இருக்கும்போது நம்மளுடைய இதயம் மகிழும். நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய அந்த சிரிப்பு சத்தமும் மகிழ்ச்சியான அந்த இனிமையான பேச்சும் நம்மை இன்னும் மகிழ்ச்சிக்குள்ளாக ஆக்கும். அப்படி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய இதயமானது நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாகவும் மிகவும் மிகவும் நல்ல செயல்பாடு உள்ளதாகவும் காணப்படும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவு முறை மிகவும் அவசியம். நம்மளுடைய இதயத்திற்கு தேவையில்லாத உணவுகள் நிறைய இருக்கு. அதை நாம் விரும்பி எடுத்துக்கொள்வோம். சில நேரங்கள்ல அதிகமான எண்ணெய் பொருட்கள், எண்ணெயால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை எடுக்கும்போது நம்மளுடைய இரத்தத்தில் அந்த கொழுப்பு சத்து, கெட்ட கொழுப்பானது கலந்து இதயத்தில் அது போகும்போதும் வரும்போதும் அதுல சில அந்த பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு அந்த இதய நோய், இதய அடைப்பு வந்தவர்கள் ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது மருத்துவர்கள் பரிசோதித்துட்டு ரொம்ப எல்லோருக்குமே 90% எல்லாருக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஹார்ட்ல வந்து பிளாக் இருக்கு, அதை வந்து நம்ம ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய இதயத்திற்கு போகிற அந்த வழிகள்ல ரத்தம் போகிற அந்த பாதைகள்ல இந்த கொழுப்பானது அடைத்து கொள்ளும். அப்ப நம்மளுடைய உணவில ரொம்ப கவனமா இருக்கணும். நல்ல கொழுப்பு எது, கெட்ட கொழுப்பு எது என்று பிரித்து நல்லனவற்றையே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு பண்டங்களை நாம் எடுத்துக்கொள்வதால் நம் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இதயத்தை பாதுகாத்து கொள்ளலாம். பெரும்பாலும் இந்த இதய நோய் இரவில் வரும். அது முதியவர்களா இருக்கட்டும், நடு வயதினரா இருக்கட்டும், இரவு நேரத்துல தூங்கும் போதுதான் அந்த இதய நோய் வருகிறது. என்ன காரணம் அதற்கு? இதய நோய் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்களை நாம் தெரிந்து அவற்றிலிருந்து நாம அதை அந்த காரணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்தாலே நம்மளோட இதயத்தை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளலாம். சரியான தூக்கமின்மை, சரியா நேரத்துக்கு தூங்கி எழுந்திருக்காதவர்களுக்கு எப்போதும் அந்த சோர்வு காணப்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இதய நோய் வர வாய்ப்பு உண்டு. அடுத்தது இரவு நேரத்துல ரொம்ப கடினமாக ஜீரணிக்க முடியாத, செரிமானத்துக்கு கடினமான உள்ள சில உணவுப் பொருட்களை உட்கொள்வதன் மூலமாக இரவு நேரத்துல நமக்கு என்ன ஏற்படுகிறது? இப்படியாக அந்த இதயம் வந்து பாதிக்கப்படுகிறது, அந்த மாரடைப்பு நோய் வருகிறது. இரவில் எல்லா உணவிற்கு பின்பும் நாம் எந்த உணவு எடுத்தாலும் அந்த உணவிற்கு பின்பும் வெதுவெதுப்பான வெந்நீரை குடிக்க வேண்டும். வெந்நீரை குடிப்பதனால் நம்மளுடைய அந்த இதய பகுதியில இருந்து அந்த உணவு வந்து நம்மளுடைய ஜீரண குழாய்க்கு போகும்போது அது எளிதாக செரிமானத்திற்கு பயன்படும். எப்போதும் இரவுல வெந்நீர் குடித்துவிட்டு படுக்கின்ற அந்த பழக்கம் இருக்க வேண்டும். அடுத்ததாக நல்ல காற்றோட்டமுள்ள ஒரு பகுதியில படுக்கணும். வீட்டில் தூங்கும்போது கூட எங்க அந்த வெளிக்காற்று வருமோ, இப்போ இருக்கிற இந்த சூழல்ல இந்த வெயிலின் உஷ்ணம் தாங்காமல் இரவுல எல்லோருமே வந்து நம்மளோட இந்த குளிர் சாதனத்தை நம்ம பயன்படுத்துறோம். அது தவிர்க்க முடியாத ஒரு சூழலா ஆகிவிட்டது. ஆனால் அந்த குளிர் சாதனத்தை அதை ஆன் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்றோம். ஏசின்ற அந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துறோம். அது நம்மளுக்கு போதும், குளிர் ஆகி விட்டது என்று நம்ம இருக்கிற அந்த அறையில அதை வந்து கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுவோம். அந்த ஆஃப் பண்ற அந்த நேரம் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை ஆகிடும். எப்ப நம்ம அந்த ஏசி ஆஃப் பண்றோமோ அப்ப நம்மளுடைய கதவு ஜன்னல்களை கொஞ்சம் திறந்து வைக்கணும். வெளிக்காத்து உள்ள வரணும், உள்ள இருக்க காற்று வெளியேறணும். இப்படி இருக்கும்போது ஆரோக்கியமான ஒரு தூக்கத்தை நாம் பெறலாம். ஏசி ஆஃப் பண்ண பிறகு அந்த கூலிங் வெளியே போகக்கூடாது, அந்த குளிர்ச்சி வெளியே போகக்கூடாதுன்னு என்ன பண்ணுவோம், நிறைய பேர் அந்த ஒரு ஜன்னலையோ கதவையோ திறந்து வைக்காமல் அப்படியே தூங்குவோம். அது வந்து நம்மளுடைய மூச்சு காற்றே உள்ள சுழன்று கொண்டு அதை நாம திரும்ப சுவாசிக்கும் போது நம்மளுடைய இதயம் பாதிக்கப்படும். அடுத்ததாக நம்முடைய உணவு முறையில சில கட்டுப்பாடுகள் வேணும். உப்பானது கொஞ்சம் நமக்கு குறைவானதாகவே நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஒரு உணவுக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அதுல ஒரு 3/4 பங்கு எடுத்துக்கொண்டால் போதும். இந்த உப்பு வந்து குறைவானதாக நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது முறையான உடற்பயிற்சி இல்லாதவர்களுக்கு இந்த இதய நோய் வருவதற்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறார்கள். நம்மளுடைய இதயத்திற்கு மிகவும் நல்லது நடைப்பயிற்சியும் மூச்சு பயிற்சி, யோக பயிற்சி என்று. இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம தினம்தோறும் கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கடைபிடிப்பதன் மூலமாக தான் நம்மளுடைய இதயத்தையும் உடலினையும் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். திருமூலரின் ஒரு வரிகள் இருக்கு, பாடல் வரிகள். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. உடம்பை நாம் சரியாக வளர்த்தால்தான் உயிரை வளர்த்து கொள்ள முடியும். நம்மளுடைய உடலானது ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் உயிர் வாழ முடியும். உடலை நாம் யாருமே மதிக்கிறது கிடையாது. ஒரு சதை பிண்டமாக தான் பார்க்கிறோம். அந்த எண்ணம் மிகவும் தவறானது. இது கற்றவர்கள், நன்கு கல்வி கற்றவர்கள், நிறைய வருமானம் பார்க்கிறவர்கள், நிறைய வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்கிறவர்கள், இவங்கெல்லாம் வந்து அக்கறை எடுத்துக்கொள்வதே கிடையாது. நம்மளுடைய உடல் வந்து நம்மளுடைய உயிர் உறையக்கூடிய ஒரு கருவி. இதை நாம் மிகவும் பொக்கிஷமாக புதையலாக பேணி காப்பது நம்மளுடைய தலையாய கடமை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டும். எப்படி வேணாலும் வாழலாம், என்ன வேணா சாப்பிடலாம், எப்படிப்பட்ட உணவு முறையானாலும் வாழ்க்கை பழக்க வழக்கங்களானாலும் இருக்கலாம் என்ற அந்த நிலை இருக்கக்கூடாது. சரியான நேரத்துக்கு தூங்குவது, அதிகாலையில் எழுந்து படிப்பது. மாணவர்கள் மிகவும் இப்போ இருக்கிற இந்த நவீன காலகட்டத்துல திரை முன்பாக, அது கைபேசியா இருக்கட்டும், நம்மளுடைய மடிக்கணினியா இருக்கட்டும், தொலைக்காட்சியா இருக்கட்டும், இப்படி திரை முன்பாக உட்கார்ந்து விட்டு உடனடியாக படுக்க செல்கிறார்கள். அந்த ஒரு பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுதல் மிகவும் அவசியம். இந்த திரைகள்ல இருந்து, இந்த ஸ்கிரீன்ல இருந்து நம்ம வெளியே வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் வேற ஏதாவது ஒரு புத்தகத்தை படிப்பதோ, வீட்டில் இருக்கிற உறவுகளிடம் பேசி மகிழ்வதோ, அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்துல இருந்து அப்புறமா தூங்க செல்வது நமக்கு மிகவும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்வதன் மூலமாக நம்மளுடைய உடலை பேணி காப்பது அவசியம். நம்மளுடைய ஒவ்வொரு நாள் சின்ன சின்ன சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள். சின்ன சின்ன அலட்சியமான காரியங்கள் நம்மை பெரிய ஒரு நோய்க்கோ ஒரு வியாதிக்கோ கொண்டு போய் நம்மளை விட்டுரும். ஒரு சின்ன விஷயத்துல நம்ம வந்து இது செலவாகிறதே என்று நாம் நினைக்கும் போது, வீட்டில் செய்து சாப்பிட்டால் ஒரு சோம்பேறித்தனத்தினால இன்றைய காலகட்டத்தில் இரவு நேரங்கள்ல வெளியே போய் நம்ம இந்த துரித உணவகத்துல உட்கொள்றதும் வீட்டுக்கு வர வச்சு சாப்பிட்றதும் அது உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. முக்கியமாக அந்த இரவு நேர உணவு நமக்கு ரொம்ப அவசியம். ஆரோக்கியமாக இருப்பது ரொம்ப அவசியம். உடலை அதனால நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக எந்த வேலையும் நம்மளுக்கு பிடித்து செய்ய வேண்டும். கஷ்டப்பட்டு செய்யறதை விட ரொம்ப இஷ்டப்பட்டு செய்யும் போது நம்மளுடைய உடலும் உள்ளமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு வேலையை நான் ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் அதை விருப்பம் இல்லாமல் செய்யும் போது நம்மளுடைய இதயம் பாதிக்கப்படும். நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் நம்ம எப்படி நடத்துறாங்க, நம்ம மற்றவர்களை எப்படி நம்ம மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்ற அந்த ஒரு பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்கள் மீது அக்கறை செலுத்தும் போதுதான் மற்றவர்கள் நம் மீது அக்கறையாக இருப்பார்கள். நாம் செலுத்தக்கூடிய அன்பு நமக்கு திரும்ப வரும். வாழ்க்கை என்பது ஒரு பந்து மாதிரி, நாம் எதை தூக்கி எறிகிறோமோ அது நம்மிடத்தில் திரும்ப வரும். நம்மளுடைய வார்த்தைகளானாலும் செயல்களானாலும், நம்மளுடைய வார்த்தைகள் செயல்கள் எல்லாம் மற்றவர்களை காயப்படுத்தும் போது மற்றவர்களுடைய செயலும் நம்மை காயப்படுத்தும். அப்படி காயப்பட்டு தான் நம்மளுடைய மனமானது பாதிக்கப்படும். மனம் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லும் போது அந்த மனம் என்ற அந்த ஒரு உறுப்பு கிடையாது. ஆனா அந்த மனம் என்பது உறைகின்ற இடம் இதயமாக தான் இருக்கும். அந்த இதயத்தை பாதிப்பில்லாமல் பார்த்து கொள்வது நம்மளுடைய கையில தான் இருக்கு. தாயை தேர்ந்தெடுப்பதோ தந்தையை தேர்ந்தெடுப்பதோ நம்மளுடைய கையில் இல்லை. ஒரு திரைப்பாடல் ஒன்று அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது வாழ்க்கை ஒவ்வொருவருடைய கைக்குள்ளதான் இருக்கு. அந்த கை அப்படின்றது உணவை எடுத்து உண்பதால் அப்படி சொன்னாங்களா என்னன்னு தெரியல. நம்மளுடைய கையினால நம்ம செய்கின்ற செயல், நம்ம கையினால எடுத்து சாப்பிடுகின்ற அந்த உணவானது நம்மளுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறதா இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய இந்த இதய தினத்துக்கு, உலக இதய தினத்துக்கு நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. இதயத்தை இன்னும் எப்படி ஆரோக்கியமா பாதுகாத்து கொள்ளலாம்? சரியான தூக்கம் சொன்னேன். அப்புறம் திரைகள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். எல்லா நேரமும் திரையை முன்பாகவே, அலைபேசி திரை, மடிக்கணினி திரை, தொலைக்காட்சி திரையில இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும் தூங்குவதற்கு முன்பாகன்னு சொன்னேன். சாப்பிடுகின்ற அந்த உணவுல கட்டுப்பாடு இருக்கணும்னு சொன்னேன். அடுத்தது என்னன்னா, தீய பழக்க வழக்கங்கள், புகைப்பிடித்தல், குடித்தல், இன்னும் மற்ற இந்த போதை தரக்கூடிய பொருட்கள், இதெல்லாமே வந்து இந்த இப்படிப்பட்டதான பழக்கம் உள்ளவர்களுக்கு இதய நோய் எளிதில் வரக்கூடியது. இவர்களுடைய அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு என்று, குடிப்பதும் மது அருந்துவதும் உடல் நலத்திற்கு கேடு என்பதும் எத்தனையோ விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் கல்வி கற்றவர்களே, நல்ல பகுத்தறிவு இருக்கிறவர்களே அது குடிப்பது தங்களுடைய தரத்தை உயர்த்தி காட்டுவதாக நினைத்தே சிலர் தங்களுடைய அந்த தீய பழக்கத்தில் ஈடுபடுகிறார்கள். தாங்கள் பெற்ற அந்த செல்வத்தை எப்படி செலவு செய்யணும் அப்படின்றது தெரியாமையே நிறைய பேர் இப்படிப்பட்டதான தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். முதலாவது தொடக்கத்துல வந்து நண்பர்களை திருப்திப்படுத்துறதுக்கு, சும்மா ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாலிக்காக தொடங்குற இந்த பழக்கம் எடுக்க எடுக்க அது என்ன ஆயிடுது, அதற்கு நாம் அடிமையாகி போவது போல ஆகிவிடுகிறது. புகைப்பிடித்தல் அதிக மன அழுத்தத்தை தரும், இதய ஆரோக்கியத்தை கெடுக்கும், இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதனால சில சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அந்த சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு நம்ம வந்து சரியாக நம்ம அதை அக்கறை செலுத்தாமல் அதுவே ஒரு பெரிய காரியமாக, ஒரு பெரிய நோயாக, ஒரு பெரிய நமக்கு செலவீனத்தை கொண்டு வந்து வைக்கக்கூடியதாக. உடல் ஆரோக்கியமாக இருந்தால், அதாவது ஒரு பழமொழியும் இருக்கு, வருமுன் காப்பது நலம், வந்த பின் அதற்காக போராடுவதை விட வருமுன் காப்பது நலம். இதய நோய்க்கு இது மிக பொருந்தக்கூடிய ஒரு பழமொழி. எந்த ஒரு செயலா இருந்தாலும் வருவதற்கு முன்பாக நாம வந்து அதை பாதுகாத்து கொண்டோமானால் அதை விட சால சிறந்தது ஒரு ஒண்ணுமே கிடையாது. அடுத்ததாக இந்த உடல் நலத்தை பற்றி நிறைய நமக்கு பழமொழிகளும் முன்னோர்கள் நமக்கு சொன்ன அந்த வழக்காறுகளும் இருக்கு. அதெல்லாத்துலயும் ஒரு ஒரு நலன் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து கடைபிடித்தோமானால் எப்படி உண்ண வேண்டும், எப்படி வந்து எந்த நேரத்துல எந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், சரி விகித உணவை எடுத்துக்கொள்றது, பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எந்த உணவை எந்தெந்த நேரத்துல எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எல்லா உணவையும் எல்லா நேரத்திலையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கான சரியான ஒரு அட்டவணை நம்மளுடைய மருத்துவரை அணுகி அந்த அட்டவணை நம்மளுடைய உடலுக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய உடல் எடைக்கும் ஏற்ற வயதிற்கும் ஏற்ற அந்த உணவு அட்டவணையை நாம் பின்பற்றுவோமானால் இதயத்தை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். இப்படி ஒரு உலக இதய தினம் இருப்பது பற்றி நிறைய பாட புத்தகங்கள்ல இனிமேல் வந்தா நமக்கு மாணவர்களுக்கு சிறப்பா இருக்கும். நிறைய உலக தினங்களை நாம் அனுசரிக்கிறோம். இந்த உலக இதய தினத்தை பற்றி யாரும் அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு தினமாக இருக்கிறது. ஏன்னா ரொம்ப சமீபத்துலதான் 2000 ஆண்டுகளுக்கு பின்பாக தான் இந்த ஒரு தினம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக அந்த நாள்ல விழிப்புணர்வு பற்றிய நிறைய நிகழ்வுகளை பள்ளி கல்லூரிகள்ல நிகழ்த்தப்பட வேண்டும், பொது இடங்கள்ல நிகழ்த்தப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் இந்த இதய தினத்தை குறித்தின ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை குறித்து நமக்கு இருக்கும். இந்த பக்கவாதம், அப்புறம் இந்த கொரோனரி இது போல அடைப்புகள், இதெல்லாம் தான் இதயத்தை பாதிக்கக்கூடிய நோய்களாக இருக்கிறது. இது வந்து வருவதற்கு முன்பாகவே நாம் பாதுகாத்து கொண்டால் நமக்கு எந்த ஒரு இழப்பும் இருக்காது, உயிர் சேதம் வராது. எதை வேண்டுமானாலும் நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை சம்பாதிப்பது ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து, செல்வம். உடம்புக்கு எதுவுமே இல்லை, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருக்கிறவர்கள் ஒரு ஏழையாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் உடல் முழுவதும் நோய் இருப்பவர்கள் எவ்வளவு செல்வந்தர்களானாலும் அவர்கள் சம்பாதிப்பது எவ்வளவு வருமானம் ஈட்டினாலும் அதெல்லாம் வீணிலேயே செலவழிக்கக்கூடியதாக ஒன்றாக மாறிவிடும். நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைத்து நம்மை நாம் மகிழ்ச்சியாக வாழவும் நம்ம பல திறமைகள், நமக்குள்ள இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக இதய நோயிலிருந்து வெளியே வரலாம்னு சொல்றாங்க சில மருத்துவ நிபுணர்கள். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும். வரைதல், கவிதை எழுதுதல், கட்டுரை எழுதுதல், இல்லை நல்லா பேசுதல், இல்லைன்னா வீட்டை சுத்தம் செய்தல், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை செய்தல், இப்படி நம்மை நாமே ஒவ்வொரு கலைகளோடு நம்மளை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஈடுபடுத்தி கொள்ளும் போது நம்மளுடைய இதயமானது புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். தினம் ஏதாவது ஒரு புதிய செயலை செய்வதன் மூலமாக, புதிய காரியத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்மளுடைய இதயமானது ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய மனதை இளமையாக வைத்துக் கொள்ளலாம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இளமை ரொம்ப முக்கியம். உடல் வெளி தோற்றம் நமக்கு இளமையாக இல்லை என்றாலும், முதுமையை காட்டினாலும், இதயமானது இளமையோடு நாம் இருந்தால், அந்த இதயத்தை இளமையாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு சிறந்த வழி என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். புதியதாக ஏதாவது ஒன்று நாம் கற்றுக்கொண்டே இருக்கும்போது, ஒரு புதிய நூலை படிப்பதாகட்டும், ஒரு கவிதையை படிப்பதாகட்டும், இல்லை என்றால் ஒரு புதிய விளையாட்டை கற்றுக்கொள்வது, இல்லை வீட்டில் இருக்கும் தாய்மார்கள் புதிய ஏதாவது ஒரு சமையலை முயற்சி செய்வது, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில் ஒரு மாறுதலை ஏற்படுத்துவது, குழந்தைகளோடு சிறு பிள்ளைகளாக மாறி விளையாடுவது, இப்படி பழைய நினைவுகளை நாம மீட்டு உருவாக்கம் செய்வது, நம்மளுடைய பழைய அந்த புகைப்பட ஆல்பங்களை எடுத்து அடிக்கடி பார்ப்பது, அந்த பழைய வீடியோக்களை நம்ம வந்து எடுத்து காணொலிகளை நம்மளுடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது எடுத்து அந்த காணொலிகளை காண்பது, இப்படி நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய நேரத்தை இப்படி நல்ல பொழுதாக கழிக்கும் போது நம்மளுடைய இதயம் வந்து மிகவும் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கும். பல நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் அப்படி என்று சொல்கிறார்கள் இப்ப, அந்த மன அழுத்தம், அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்மை நாமே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது எப்படின்ற அந்த வழியை ஒவ்வொருவரும் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். இது ஒவ்வொருத்தருடைய குடும்ப சூழ்நிலை, படிப்பு, அவர்களுடைய வாழ்கின்ற அந்த சமூகம், இதெல்லாம் பொறுத்து நம்மளுடைய அந்த நம்மை நாமே எப்படியாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதுன்ற அந்த காரணங்கள் வெவ்வேறு, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக வேறுபடும். அதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் வாழ்ந்தால் நம்மளுடைய இதயத்தை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய உடற்பயிற்சியின் மூலமாக நமக்கு ஒவ்வொருவருக்கும் மனிதர்களுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, மருத்துவர்கள் சொன்ன பிறகுதான் அந்த நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசனம் அதெல்லாம் செய்யறோம். ஆனா அப்படி இல்லை. நம்மளுடைய இளமை காலங்கள்ல இருந்தே, சிறு வயதுல இருந்தே நம்மளோட குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். உடற்பயிற்சி செய்வது, மூச்சு பயிற்சி, முறையான மூச்சு பயிற்சி செய்வது, யோக பயிற்சி செய்வது, இதன் மூலமாக நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்து கொள்ள முடியும். எப்படி ஒரு மண் பாண்டத்தை கீழே போட்டு உடைத்தோம் என்றால் அதை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. ஒட்ட வைத்தாலும் அதில் விழுந்த அந்த விரிசல் விரிசல் தான். ஒரு கண்ணாடி பாத்திரமாக இருந்தாலும் ஒரு கண்ணாடியை கீழே போட்டு உடைத்தாலும் அதை மீண்டும் எடுத்து ஒட்ட வைக்கலாம். ஆனால் அதுல சரியாக நம்மளுடைய பிம்பம் தெரியாது, நம்மளுடைய உருவம் தெரியாது. அது போலதான் நம்மளுடைய இதயம் ஒரு மண் பாண்டத்தை போன்றது, அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்தை போன்றது நம்மளுடைய இதயம். இதுல எந்த ஒரு சின்ன கீறலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்து கொள்வது நம்மளுடைய கரங்கள்ல தான் இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த கருத்துக்களை தொகுத்து நான் ஒரு முறை திரும்ப சொல்லிடுறேன். சரியான உணவு முறை, நல்ல தூக்கம், அடுத்ததாக நம்மளுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலே நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆரோக்கியமான உணவு, இன்னும் நம்மளுடைய திறமையை நாம் வளர்த்து கொள்வது, இப்படியாக சில நல்ல காரியங்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை முறை அமைந்தால் நம்மளுடைய இதயமானது மிகவும் நேர்த்தியாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்மளுடைய உடலுக்கு நாம் மதிப்பு கொடுப்போம். உடலை யாரும் சில வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் இரவு நேரங்கள்ல இந்த உணவுலாம் வீணா கீழே போடணுமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அதை கஷ்டப்பட்டு உட்கொள்கிறார்கள். அதனால நமக்கு நிறைய பாதிப்பு பெண்களுக்கு ஏற்படுகிறது. நம்மளோட வயிறானது குப்பை தொட்டி கிடையாது. நம்ம வயிறானது ஒரு வங்கி போல. வங்கி என்று சொல்லும்போது நல்லனவற்றை சேர்த்து வைப்பது, நம்மளுடைய பொன்னையோ பொருளையோ சம்பாதித்த அந்த பணத்தையோ சேர்த்து வைக்கிறோம். அது போல நம்மளோட ஆரோக்கியமான உணவினால் நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம வயிற்றுக்குள்ளாக சேர்க்கும் போது அது உடல் முழுவதுமாக அந்த ஆரோக்கியம் பரவி இதயமும் பாதிக்கப்படாமல் இதயம் நமக்கு ரொம்ப நாட்களுக்கு நன்றாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். இந்த நாளில இந்த செப்டம்பர் 29 உலக இதய தினம் என்று இந்த காணொலியை கண்ட அனைவரும் இதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து சொல்லப்பட்ட கருத்துக்களை மற்றவர்களோட ஆலோசித்து நம்முடைய இதயத்தை பாதுகாத்துக் கொள்வோம். இதயம் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நோய் நொடி நம்மை அணுகாது. எப்போதும் சிரித்து கொண்டே இருக்கும்போது, எப்போதும் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மகிழ்ச்சியாக பாதுகாத்துக் கொள்வோம். சுற்றி இருக்கிறவர்களை மகிழ்ச்சியாக நாம் வைத்துக் கொள்வோம். நம்முடைய இதயத்தால் மற்றவர்களை வாழ்த்துவோம். எந்த ஒரு பொறாமையோ காழ்ப்போ எந்த ஒரு போட்டியோ இல்லாமல், போட்டி இருக்கலாம் வாழ்க்கையில, அது பொறாமை குணமாக மாறாமல் நம்மை நாம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்முடைய உடலை நாம் பேணி காக்க முடியும், நம்முடைய இதயத்தை நாம் பாதுகாக்க முடியும். எனக்கு இந்த உலக இதய தினத்தை குறித்து நல்ல இந்த ஒரு சொற்பொழிவை செய்வதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியின் முன்னேற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக இதய தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.